திருமாவளவன் அவர்களுக்கு மைக் ஆஃப் பண்ணதோ, திரு ராகுல் காந்தி மைக் ஆஃப் பண்ணதோ, இங்கே உள்ள எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு டைம் லிமிடேஷன்ஸ் இருக்குது. பாதி பேர் 50 வயசுக்கு மேலே உள்ள ஆளுங்க, பாதி பேர் சுகர் பேஷண்ட். 2 மணிக்கு சாப்பிடலைன்னா அவங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். பிரதமரை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு திருத்தம் கொண்டு வந்தாருன்னா நீங்க என்ன சொல்வீங்க?
இல்லை, அப்படி இருக்க முடியாது.
திருத்தம் கொண்டு வந்தது திருமதி இந்திரா காந்தி.
எமர்ஜென்சி எப்போ கொண்டு வந்தாங்க?
பின்ன இந்த சோசியல் அண்ட் செக்குலருங்கிற வார்த்தை கான்ஸ்டிடியூஷன்ல கிடையாது, அதை சேர்த்தவங்க இந்திரா காந்தி. அப்ப நீதிமன்றத்தையும் மாத்திட்டாங்க நீங்க சொல்ல போறீங்களா?
அதான் ராகுல் காந்தி அவர்கள் பல நாட்களாக குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காரு, RSS எல்லா இடத்துலையும் ஊடுருவிட்டாங்க.
அவங்க சொல்லட்டும், நீதிபதிகள் RSS உடைய ஆட்கள்னு சொல்லட்டும். சும்மா நேரத்துக்கு அப்படி அப்படி ஜாலிட்டா போயிட்டு அப்படி இப்படிலாம் போக வேண்டியது.
துரைமுருகன் அமைச்சர் அவர் என்ன சொல்றாரு, ஒயின் ஷாப்பில் விற்கக்கூடிய சரக்குல வந்து கிக் இல்லை, ஒரு சாஃப்ட் ட்ரிங்க் மாதிரி மாறினதுனால அவங்க அதிகமாக கிக்கு வேணுன்றக்காக போய் கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு.
எவ்வளோ வேதனைக்குரிய விஷயம்னு பார்த்தோம். இவங்களுக்கு இதெல்லாம் புதுசு இல்லை. பேராசிரியர் அன்பழகன் வந்து இருக்கும்போது 2006-11 பீரியட்லாம் அதிகமான கரண்ட் கட்டு இருந்தபோது ஒரு வார்த்தை அடித்தார் அவர், நம்மெல்லாம் இயற்கையோடு இயைந்து வாழ பழகிக்கணும்னு. CAA NRC necessity என்னங்கிறது காட்டு. நான் அப்படி தான் பார்க்குறேன். ஒரு வெஸ்ட் பெங்கால் பயங்கரவாதி எப்படி கோயம்பேடுக்கு வருவார்? கோயம்பேடு எங்கே இருக்குது? மேற்கு வங்கம் எங்கே இருக்குது? உங்களுக்கு புரியுதா? அதை விட பாய்ச்சல் பங்களாதேஷ் பயங்கரவாதி இங்கே உட்காந்துருப்பாரு. வெஸ்ட் பெங்காலை விட்டுருங்க, பங்களாதேஷ்காரர் உள்ள வந்துருவார். ஏன்னா நமக்கு வித்தியாசம் தெரியாது.
ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்குது என்ஐஏக்கு. அதுக்கு முன்னாடி அரெஸ்ட் வாரண்ட், ஒரு அரெஸ்ட் வாரண்ட் நீங்கள் போய் வாங்கிட்டு வரணும்.
ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கணும்ல,
வெளியே.
ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கணும். பயங்கரவாதத்தை வேற மாதிரி டீல் பண்ணணும் சார். அதை வந்து நீங்கள் சாதாரண டீல் பண்ண முடியாது.
annamalai அவர்கள் வந்து லண்டன் பயணம் போகிறதா பேசிகிட்டு இருந்தாங்க. அவர் லண்டன் அந்த மாதிரி அது உண்மையாகவே இருந்தாலும் ஒரு 6 மாதம் லண்டன் போயிட்டார் அப்படின்னா தமிழக பாஜக எப்படி இருக்கும்? ஆர் ராசா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, குடியரசுத் தலைவர் உரையில் வந்து எங்களுக்கு ஏற்புடையது இல்லை, ஏன்னா தனிப்பெரும்பான்மையாக வந்து பாஜக ஆட்சி அமைக்காத போது பாஜக தனிப்பெரும்பான்மையாக ஆட்சி அமைச்சிருக்குன்னு குடியரசு உரையில் இருக்குது, இதுக்கு வந்து நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆ ராசா பேசினது வைரலாக போயிட்டு இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? அவங்க உரையில்
தேசிய ஜனநாயக கூட்டணியை தான் அவங்க சொன்னாங்க.
ஓகே.
அவங்க பாஜகங்கிற சொல்ல my government அப்படின்னு அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அவங்க கவர்மெண்ட் தான் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, அவங்க கவர்மெண்ட் தான் இப்போ இருக்குது. பிஜேபிங்கிற சென்ஸ் எடுத்துக்கிட்டாலும் அப்படி தான், திரௌபதி முர்முன்னு சென்ஸ் எடுத்தால் தேர்தலுக்கு முன்னாடியும் அவங்க தான் ஜனாதிபதி, தேர்தலுக்கு பிறகும் அவங்க தான் ஜனாதிபதி. ஸோ அந்த டேர்மும் வச்சுக்கோங்க, my government தான் சொல்லுவாங்க. நம்ம பார்த்துருக்கோம், ஆளுநரும் பிரசிடென்ட்டும் அவங்க கவர்மெண்ட் தான் சொல்லுவாங்க. அப்போ பிஜேபின்னு எடுத்துக்கிட்டாலும் அவங்க கவர்மெண்ட் தான் முன்னாடி இருந்துச்சு. அவங்க பிரதமரே அவர் தான் உட்காந்துருக்காரு, வேற யாராவது மாறிட்டாங்களா சார்? பிரதமர் மாறினாவாது ஒரு லாஜிக்காக நம்ம அவர் தானே பிரதமர். அண்ட் முக்கியத்துறையோட அமைச்சராக மாறி இருக்காங்களா? அதையாவது நீங்கள் பாருங்க. வெளியுறவுத்துறை அமைச்சர் மாதிரி இருக்காரா, நிதியமைச்சர் மாதிரி இருக்காரா, ரயில்வே அமைச்சர் மாதிரி இருக்காரா? முக்கியத்துறையோட அமைச்சர் பாருங்க, அவங்களா மாறி இருக்கணும். அப்போ அந்த கவர்மெண்ட் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? சரி, அப்போ இது வந்து ஒரு பெரும்பான்மை பெறலை அப்படின்னா 2006 தமிழ்நாட்டில் இருந்த திமுக அரசு என்னன்னு சொல்லட்டும். அது வந்து ஏற்புடையதான்னு சொல்லி சொல்ல, சட்டப்படியான ஆட்சி இல்லைன்னு சொல்லுவாரா? இங்கேயாவது 2024 எல்லாரும் அந்த 240 பிளஸ் கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து அமைச்சர்கள் அங்கம் வகிக்கிறாங்க. சரிங்களா? 2006-11 திமுக ஆட்சியில் திமுகவை தவிர வேறு யாரும் அங்கம் வைக்கல. திமுகவை கடைசி வரைக்கும் 99ங்கிற நம்பரை தாண்டலை. சரிங்களா? 118 வேண்டிய இடத்துல 19 சீட்டு ஷார்டேஜ் இருந்துச்சு. 19க்கு வேற யாரையும் கூட அமைச்சர்களையும் சேர்க்கல. அமைச்சரவை வந்து ஒரு கூட்டணி அமைச்சரவையாக இருந்தால் நீங்கள் சொல்லலாம், புரியுதுங்களா? இப்போ ஏன் இதை மைனாரிட்டி கவர்மெண்ட் சொல்ல முடியாது அப்படின்னா, 240 எம்பி கொண்ட பிஜேபி மட்டும் ஆட்சி அமைக்கல, மற்ற கட்சிகளும் சேர்ந்து அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அதனால அந்த அமைச்சரவைக்கு பெரும்பான்மை. இதே ஆர் ராசா அமைச்சராக இருந்தாரே, 272 எம்பி அவர் கட்சிக்கு இருந்துச்சா, அவர் கூட்டணி கட்சிக்கு இருந்துச்சா? திரு டிஆர் பாலு அமைச்சராக இருந்தாரு, 272 எம்பி அவர் கட்சிக்கு இருந்துச்சா, கூட்டணி கட்சிக்கு இருந்துச்சா? எந்த அமைச்சரவையில் இருந்தார் அவர்? காங்கிரஸ் 272 வச்சிருந்ததா, இல்ல திமுக 272 வச்சிருந்ததா? 10 எம்பி 18 எம்பி வச்சுக்கிட்டு நீங்க அமைச்சரா இருப்பீங்க. 140 எம்பி 180 எம்பி வச்சுட்டு அவங்க அமைச்சரா இருப்பாங்க. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 96க்கு பிறகு ஒரு கட்சி பெரும்பான்மையில் வரல. 96, 98, 99, 2004, 2009, 2014, 2014க்கு முன்னாடி அத்தனை கட்சியிலுமே வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். 140 எம்பி வச்சு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க, 170 எம்பி வச்சு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க. ஒருத்தர் 240 எம்பி வச்சிருக்கிறாரு, கூட்டணி சேர்ந்து 290 எம்பி வச்சு உங்களுக்கு என்ன கசக்குது? அப்ப இதை வந்து இல்லெஜிட்டிமேட் கவர்மெண்ட் சொன்னா அப்புறம் மற்ற இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம்
அதே மாதிரி இப்போ தமிழக சட்டசபை நடந்து முடிஞ்சிருக்கு. அங்கே ஒரு குற்றச்சாட்டு வச்ச மாதிரியே இங்கே குற்றச்சாட்டு, சபாநாயகர் வந்து யாரையும் முழுசாக எதிர்க்கட்சியினரை பேச விட மாட்டேங்கிறாரு, என்ன சொன்னாலும் மைக் ஆஃப் பண்ணுறாரு, லைவை வந்து கட் பண்ணுறாங்க, இல்லை வெளியே அனுப்புகிறாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்குது. வேல்முருகன் அவரே வந்து கூட்டணி கட்சியில் இருக்கிறவரே வந்து நான் ஒரு வேர்டு சொல்ல வந்தால் முழுசாக கம்ப்ளீட் பண்ண விட மாட்டேங்கிறார் சபாநாயகர் அப்படின்னு சொல்லி அவரும் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. சபாநாயகருடைய நடவடிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
நான் எக்ஸஸாக பார்க்கல. இதற்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அப்படி தான் இயல்பாக தான் பார்க்குறேன். நம்ம வந்து ஐயோ இப்படி பண்ணிட்டாரே, இது வந்து
நான் அது கரெக்டாக அப்படி பண்ணுறது?
அப்படி தான் பண்ணுறாங்கன்னு நான் சொல்லேன். கரெக்டாக சரியான்னு சொல்ல நான் ஜட்ஜு கிடையாது. இப்படி தான் இதுக்கு முன்னாடி இப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க, அதிமுக ஆட்சியில் இப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க, வேற சபாநாயகர்கள் இப்படி இருக்கும்போது இப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க, அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. அண்ட் நான் எக்ஸஸாக பண்ணுறதா நான் பார்க்கல. அராஜகம், அநியாயம், இப்படி ஒரு காரியம் பண்ணுவீங்களான்னு நான் அப்படி பார்க்கல. இது வந்து அவ்வளோ பெரிய எக்ஸஸாக நான் கருதலை. திரு வேல்முருகன் அவர்களை பொறுத்தளவுக்கு எனக்கு புரியல. திரு வேல்முருகனுக்கும் திரு அப்பாவுக்கும் ஏதாவது பர்சனல் ரைவல்ரி இருக்குதான்னு எனக்கு தெரியல. அவர் வந்து நீங்கள் திரு வேல்முருகன் அவர்களை பேச அழைக்கும் போதே திரு சபாநாயகர் சொல்கிறார், நீங்கள் ரொம்ப நேரம் பேசுவீங்க, 2 நிமிஷம் தான் பார்த்துக்குங்க, உங்களுக்கு நிறைய நேரம் பேசணும், ஒரு 1.5 மணி நேரம் சப்ஜெக்டில் வந்து புஸ்தகமே இல்லாமல் எதையுமே மேற்கோளே காட்டாமல் நீங்கள் நிறைய நேரம் பேசக்கூடிய வல்லமை கொண்டவர், ஆனால் நேரம் இல்லை, சுருக்கமாக பேசி முடிங்க. ஸோ அவர் பேசுவார்னு இவருக்கு தெரியும். அவர் எப்படி ஆரம்பிக்கிறாரு, வேல்முருகன் எப்படி ஆரம்பிக்கிறாரு, நான் உள்ளேயே வந்து உங்கள்கிட்ட சொன்னேன், இது முக்கியமான டாப்பிக்கு, எங்கள் டாப்பிக்கு, ஜாதிவாரி இடஒதுக்கீடு பற்றி பேசணும், நான் வந்து எக்ஸஸ் எனக்கு டைம் கொடுங்கன்னு நான் கேட்டுட்டு தான் நான் வந்தேன். முதலமைச்சர்ட்டையும் சொன்னேன், உங்கள்கிட்டையும் சொன்னேன், சபையிலையும் சொன்னேன், எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடியே 2 3 வேல்முருகன் ஜாக்கிரதை அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
திரு சபாநாயகர் வந்து இதற்கு முன்னாடி வேற ஒரு விவாதங்களில் நீங்கள் பார்த்துக்கங்க, யார்கிட்ட பேசுறீங்க தெரியுமா அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இவர் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, கூட்டணி கட்சி பயங்கரமாக. ஸோ இது வந்து இது பர்சனல் ரைவல் ஏதாவது இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. அண்ட் திரு வேல்முருகன் அவர்கள் வந்து ரொம்ப எக்ஸ்டென்சிவாக பேசக்கூடியவர் நமக்கு தெரியும். அண்ட் நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த திரு திருமாவளவன் அவர்களுக்கு மைக் ஆஃப் பண்ணதோ, திரு ராகுல் காந்தி மைக் ஆஃப் பண்ணதோ, இங்கே உள்ள எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு ஒரு டைம் லிமிடேஷன்ஸ் இருக்குது. பாதி பேர் 50 வயசுக்கு மேலே உள்ள ஆளுங்க, பாதி பேர் சுகர் பேஷண்ட். 2 மணிக்கு சாப்பிடலைன்னா அவங்களுக்கு பிரச்சனை ஆகிப்போம். அப்புறம் நாள் பூரா இழுத்துக்கிட்டு போக முடியாது. அண்ட் இழுத்துக்கிட்டு போகிறது அரசாங்கத்துக்கே சங்கடம். உங்களுக்கு புரியுங்களா? ஏன்னா இந்த மோர் அண்ட் மோர் நடக்க நடக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 100 நாள் 150 நாள் கூட நமக்கு வந்து சபைகள் நடக்கிறது கிடையாது.
ஆமாம்.
ஏன் அப்படின்னா நிறைய நாள் நடந்தால் நிறைய விவாதம், நிறைய விவாதம் நடந்தால் நிறைய கேள்வி, நிறைய கேள்வி இருந்தால் நிறைய தர்ம சங்கடம். அப்போ அவங்க சுருக்கமாக முடிச்சு போகலான்னு தான் பார்க்குறாங்க. அப்போ கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க அந்த தர்ம சங்கடத்தை புரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு முடிச்சு போகாமல் அவங்க எக்ஸசிவாக பேசும்போது இது ஒன்று பேசணுன்னே அப்புறம் வானதி எந்திரிப்பாங்க, நான் ஒரு பாயிண்ட் சொல்கிறேன்பாங்க. வானதி எந்திரிச்சோடனே பாமக எந்திரிக்க, நான் ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க. இந்த விவாதம் வளர்ந்துக்கிட்டே போகிறாங்க. நம்ம இவருக்கு டைம் கொடுத்து அவங்களுக்கு கொடுக்காம இவர் பேசும்போது ஒரு குற்றச்சாட்டு சொல்லிடுவார், பாஜக வந்து சர்வாதிக ஃபாசி ஆட்சி நடத்துன்னு குற்றச்சாட்டு சொல்லும்போது அவங்க பதில் சொல்லணும், எனக்கு உரிமையாக கேட்பாங்க அவங்க. அப்புறம் பாமக வந்து என்ன அவர் ஸ்கோர் பண்ண பார்க்குறாரு, பாமக அவங்களுக்கு வந்து ஐயா பார்த்தா நான் சண்டைக்கு வருவார் அப்படின்னு அவங்க வந்து ஒன்று சொல்லுவாங்க. அப்போ வளர்ந்துக்கிட்டே போகும்ல. அப்போ சுருக்க பேச முடியும்னு சொல்ல எனக்கு நான் எதுவும் தப்பாக நான் பார்க்கல.
சார், இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா எதிர்க்கட்சி எம்பிக்களும் கான்ஸ்டியூஷன் புக்கை கையில் வச்சுக்கிட்டு போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா இன்று நேற்று 2 நாளுமே இடி, ஐடி மற்றும் சிபிஐ அகைன் பழைய குற்றச்சாட்டை எடுத்துட்டு வராங்க. இதை வந்து பாஜக மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருந்தது. இப்போது மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறமும் மிஸ்யூஸ் பண்ணிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த குற்றச்சாட்டு எப்படி பார்க்குறீங்க?
அரசமைப்பை தூக்கி பிடிப்பதாக சொல்வதற்கு காங்கிரஸுக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. 100 முறைக்கு மேலே கான்ஸ்டியூஷனை திருத்தினவங்க. பிரதமரை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் நீங்கள் ஏற்பீங்களா? இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி இப்படி ஒரு திருத்தம் கொண்டு வரார். ஒரே மேட்டர், பிரதமரை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு திருத்தம் கொண்டு வந்தாருன்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
இல்லை, அப்படி இருக்க முடியாது.
அப்படி ஒரு திருத்தம் 36 38 நினைக்கிறேன், 36 நினைக்கிறேன், திருத்தம் கொண்டு வந்தது திருமதி இந்திரா காந்தி.
எமர்ஜென்சி எப்போ கொண்டு வந்தாங்க?
பின்ன இந்த சோசியல் அண்ட் செக்குலருங்கிற வார்த்தை கான்ஸ்டியூஷன்ல கிடையாது, அதை சேர்த்தவங்க இந்திரா காந்தி. மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொதுப்பட்டியல், இன்னைக்கு நீட் உள்ள பல பிரச்சனை காரணம் அது அந்த முடிவு. மாநில பட்டியலில் இருந்துச்சு கல்வி, ஆந்திரா அவங்க கல்வியை பார்த்துக்கலாம், தமிழ்நாடு நம்ம கல்வியை பார்த்துக்கலாம். அந்த கல்வியை பொதுப்பட்டியலில் கொண்டு போய் மத்திய அரசுக்கான அதிகாரத்தை கொடுத்தது அன்னைக்கு இந்திரா காந்தி. இப்படி வேறு வேறு காரணங்களுக்காக அவருடைய சுயநல நோக்கங்களுக்காக 100 திருத்தம் பண்ணுவாங்க கான்ஸ்டியூஷன். அவங்க சொல்றாங்க கான்ஸ்டியூஷன் பற்றி எந்த தார்மீக உரிமையும் இருக்குதா நான் நினைக்கல. செகண்ட், இந்த NIA, NIB, CBI இவங்கெல்லாம் வந்து ஒரு மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே ஒரு அரசு நடந்த உடனே அடுத்த செகண்ட் எங்க போய் நிறுத்துவாங்க? நீதிமன்றத்தில் போய் நிறுத்துவாங்க. நீதிமன்றம் பார்க்குதா இல்லையா?
அப்போ நீதிமன்றத்தையும் மாற்றிட்டாங்கன்னு நீங்கள் சொல்ல போறீங்களா?
அதான் ராகுல் காந்தி அவர்கள் பல நாட்களாக குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காரு, ஆர்எஸ்எஸ் எல்லா இடத்துலையும் ஊடுருவிட்டாங்க.
அவங்க சொல்லட்டும், நீதிபதிகள் ஆர்எஸ்எஸ் உடைய ஆட்கள்னு சொல்லட்டும். சும்மா நேரத்துக்கு அப்படி அப்படி ஜாலியாக போயிட்டு அப்படி இப்படிலாம் போக வேண்டியது சொல்லட்டும். அவர் தான் சிபிஐ கைக்கூலி ஆயிடுச்சு, என்ஐபி கைக்கூலி ஆயிடுச்சு, என்ஐஏ கைக்கூலி ஆயிடுச்சு எல்லாம் சொல்லிட்டார்ல. அப்படி நீதிமன்றத்தை சொல்லட்டும். அது எல்லா இடத்தையும் விட்டு விட்டாங்க அப்படி 19 ஓடுறீங்க. ஆர்எஸ்எஸ் ஆட்கள் தான் சார் நீதிபதி சொல்லுங்க பாப்பா நீங்க. அப்போ சும்மா அப்போ அதான் எல்லாத்தையும் சந்தேகம் எப்படி அர்த்தம்? உங்களுக்கு ஆதரவாக இருந்தால் சரியா? போன முறை இவர்களுடைய ஆட்சி 2013 if I am not wrong, CBI வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடைய கூண்டு கிளி மாதிரி செயல்படுதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு. அது சொல்றதை சொல்ற கிளிப்புள்ள மாதிரி செயல்படும். கண்டனம் வாங்கினது யார் கவர்மெண்ட்ல? வெளிநாட்டு பணத்தை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் பண்ணுங்க, ஒரு ஹிஸ்டரியை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. பண்ண முடியாதுன்னு நின்னுச்சு. சுப்ரீம் கோர்ட் சொன்னதெல்லாம் செய்ய முடியாதுன்னு நின்னவங்க இன்னைக்கு ஊடுருவிட்டாங்க ஊடுருவிட்டாங்கன்றாங்க. இங்கே என்ஐயோ போலீஸோ நம்ம வந்து ஒரு எக்ஸஸ் பண்ணுறாங்கன்னா நீதிமன்றம் அங்கே உட்காந்துருக்குல்ல. நீதிமன்றங்கள் எவ்வளோ விஷயங்களை மாற்று பார்வை சொல்லுது, எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு விட்டா என்ன? அப்புறம்
இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் சிஎம் எக்ஸ் சிஎம் ஹேமந்த் சோரன் அவர்களை வெயிலில் வெளில விட்டுருக்காங்க. அதில் எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்க ஹேமந்த் சோரன் இத்தனை மாதங்களாக உள்ளே வச்சிருந்தது யார் பிராயச்சித்தம், என்ன அதுக்கு கைமாறு செய்ய போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க சார்.
பெயிலில் விடுறதுக்கு என்ன கைமாறு? ஒன்றும் விடுதலையாகி விடலையே அவர்.
அப்படிதான் சார் அவங்க அப்போ கிளைம் பண்ணுறாங்க.
அப்போ நீங்கள் கிளைம் பண்ணிட்டா நான் என்ன செய்ய முடியும்? சட்டத்தின் பார்வையில் என்ன? அவர் விசாரணை கைதியாக உள்ளே இருக்கிறார், விசாரணை கைதியாக வெளியே இருக்க போகிறார். அவர் he is on bail as mister ராகுல் Gandhi is on bail.
National Herald case இல்லையா சார்?
ராகுல் காந்தி பெயிலில் தான் இருக்கிறார், திருமதி சோனியா காந்தி பெயிலில் தான் இருக்கிறாங்க. அதை மாதிரி இப்போ வந்து ஹேமந்த் சோரன் பெயிலில் இருக்க போறார். பெயிலில் விடுவிச்சது நீதிமன்றம், உள்ள உட்கார் வைக்க சொன்னது நீதிமன்றம் தானே. நீதிமன்றம் நினைச்சா மாட்டேன்னு சொல்லிருக்கலாம்ல இல்லையா? திரு செந்தில் பாலாஜி வந்து சிறைக்கு போறாரு, நீதிபதி அள்ளி போய் பார்த்துட்டு தானே வந்து சிறைக்கு அனுப்புறாங்க. அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, பார்த்துட்டு ரெண்டு தரப்பும் வாதம் வைக்கிறாங்களா இல்லையா? செந்தில் பாலாஜிக்கு ஒரு வக்கீல் இருக்கிறாரா இல்லையா? செந்தில் பாலாஜி தரப்பையும் கேட்டுட்டு அரசு தரப்பையும் கேட்டுட்டு அப்புறம் தானே முடிவு எடுக்கிறாங்க. அவங்களை யார் கையை கட்டி போட போறா? ஒரு நீதிமன்றம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுத்துச்சா இல்லையா ஜாமீன்? உயர் நீதிமன்றம் தடுத்துச்சா இல்லையா? அப்போ நீதிமன்றத்தில் சுதந்திரம் இருக்குதா இல்லையா? ஹேமந்த் சோரனுக்கு கொடுக்கப்படுது, யாரும் தலையிடல. அப்போ அங்கே பிஜேபி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிச்சா? எல்லாத்துலையும் ஊடுருவிச்சுன்னா ஹேமந்த் சோரன் வெளியே வந்துப்பாரா? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து கீழமை நீதிமன்றம் கொடுத்துச்சு, அப்போ அவங்க தடுத்துருப்பாங்கல்ல. மேலமை நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் தடுத்துச்சு.
இல்லை, அரவிந்த் கெஜ்ரிவால் இஷ்யூ தான் அவங்க சொல்கிறாங்க. பாருங்க, இடி விட்டோன்னே சிபிஐ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்படி இவங்க ஒன்று ஒன்று
இப்போ அவர் இருக்கிறது ரெண்டுலேயுமே இருக்கிறாரு. நல்லா புரிஞ்சுங்க. இடி அரெஸ்ட் பண்ணும், சிபிஐ அரெஸ்ட் பண்ணும், தனி கேஸ், நான் பின்னாடி சொல்கிறேன் நான். இதில் இவங்க கீழமை நீதிமன்றம் இடி கேஸில் அவருக்கு பெயில் கொடுத்துருச்சு. உயர் நீதிமன்றம் இடி கேஸில் அந்த பெயிலை ரத்து பண்ணிருச்சு, ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு. ஸோ கீழமை நீதிமன்றத்தோட உத்தரவை ரத்து பண்ணிருச்சு, ரைட். நாளைக்கு ஒரு சேஃப்டிக்காக வேற யாராவது திரும்ப கொடுத்துட போறாங்கன்னு சிபிஐ அரெஸ்ட் பண்ணுது. இது ஒவ்வொரு தமிழ்நாட்டில் சவுக்கு சங்கருக்கு என்ன நடந்துட்டு இருக்கு?
நான் ஒரு உதாரணம் லேட்டஸ்டுக்காக சொல்கிறேன். ஒவ்வொரு நபருக்கும் இதான் பண்ணுவாங்க, ஒவ்வொரு நபருக்கும் முதல்ல அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றம் பல முறை சொல்லிருச்சு, ஒரு வழக்குக்கு ஒரு நபரை இருவேறு விசாரணை அமைப்புகள் வேறு வேறு சந்தர்ப்பங்களில் கைது செய்யலாம். இது சுப்ரீம் கோர்ட் ரூலிங் பல முறை நடந்திருக்கு. ஒவ்வொரு எவ்வளவு பேருக்கு நடந்திருக்கு, இது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லையே. அப்புறம் இவங்களுக்கு என்ன பாகுபாடு பார்க்குறாங்க? உயர்நீதிமன்றம் கீழமை நீதிமன்றம் விடுதலை பண்ணிடுச்சு. அப்போ கீழமை நீதிமன்றத்தில் பிஜேபி ஊடுருவல் இல்லையா? உயர் நீதிமன்றம் ரத்து பண்ணிடுச்சு. அப்போ உயர் நீதிமன்றத்தில் பிஜேபி ஊடுருவிச்சு, ஆர்எஸ் ஊடுருவிச்சா? வெறும் குற்றச்சாட்டில் வச்சுக்கிட்டு இருக்கு.
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போதே சொன்னார், நீங்கள் மட்டும் இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடலைன்னா நான் வந்து மீண்டும் ஜெயிலுக்கு போக வேண்டிய நேரிடும், அதனால நீங்கள் வந்து ஐஎன்டி
அப்போ அவர் தான் வந்து மிஸ்யூஸ் பண்றாரு. எங்க கவர்மெண்ட் வந்தா நான் வெளியே வந்துடுவேன், இந்த கவர்மெண்ட் இருந்துச்சுன்னா உள்ள போயிடுவேன். அப்போ அவர் தான் நீதித்துறை அசிங்கப்படுத்துறாரு. நீதித்துறை கவர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செயல்படணும்னு சொல்றது யார் இந்த இடத்துல? இவருக்கு வந்து பிரச்சாரத்துக்காக போயிட்டு வந்து 2ஆம் தேதி உள்ள வந்துன்னு சொன்னது நீதித்துறை. அவங்க எவ்வளவு சர்வ சுதந்திரமா செயல்படுறாங்க. ஒரு அரசியல் கட்சி நீங்க எங்கெங்க முடக்க ஆசைப்படுவீங்க? தேர்தலில் செயல்பட தானே முடக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அது அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணதுக்கே நீங்க என்ன குற்றச்சாட்டு வச்சீங்க?
கரெக்டாக எலெக்ஷன் டைமில் அரெஸ்ட் பண்ணுறது.
எதிர்கட்சிகளை பூரா ஜெயிலில் வச்சுட்டு நீ என்ன தேர்தலை சந்திக்கிறேன்னு சொன்னீங்க. அந்த வாய்ப்பே உங்களுக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்துருச்சே. இத்தனைக்கு அவர் கேட்கல, அவர் பெயில் கேட்கல, பிரச்சாரத்துக்காக போயிட்டு வான்னு சொல்லிருச்சு. இதை விட ஒரு சுதந்திரமான நீதிமன்றம் எங்க இருக்க முடியும் உங்களுக்கு? இவர்கள் வெற்று குற்றச்சாட்டை வைக்கிறாங்க மனசாட்சி இல்லாமல்.
அந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தில் சட்டமன்றத்தில் பேசும்போது துரைமுருகன் அமைச்சர் அவர் என்ன சொல்கிறாரு, ஒயின் ஷாப்பில் விற்கக்கூடிய சரக்கில் வந்து கிக்கு இல்லை, ஒரு சாஃப்ட் ட்ரிங்க் மாதிரி மாறினதுனால அவங்க அதிகமாக கிக்கு வேணுன்றக்காக போய் கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. ஒரு அமைச்சர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறது கரெக்டுன்னு பார்க்குறேன்.
எவ்வளோ வேதனைக்குரிய விஷயம்னு பார்த்துக்கோ. இவங்களுக்கு இதெல்லாம் புதுசு இல்லை. பேராசிரியர் அன்பழகன் வந்து இருக்கும்போது 2006-11 பீரியட்லாம் அதிகமான கரண்ட் கட்டு இருந்தபோது ஒரு வார்த்தை அடித்தார் அவர், நம்மெல்லாம் இயற்கையோடு ஏய்ந்து வாழ பழகிக்கணும்னு. கரண்ட் கட்டை கட் பண்ணிடுவோம், கரண்ட்டு போகாதுன்னு சொல்லலை, நம்மெல்லாம் ஏய்ந்து வாழ பழகிக்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் அவங்க யோசிப்பாங்களே. அதனால என்ன இருக்குது உங்களுக்கு அப்படின்னா, சரக்கு இருந்தாலும் நல்ல சரக்கு வாங்கிக்கோ அப்படின்னு. சரக்கு அற்ற தன்மையை நோக்கி போகணுமா, கிக்கு அற்ற தன்மையை வந்து கவலைப்படணுமா? கிக்கு கம்மியாக இருக்குது, அப்போ கிக்கு அதிகமாக விட்டு கொடு. இதுதான் வேலையா பாருக்கும் அரசாங்கத்துக்கும் மற்றவங்களுக்கும். மது விலக்குத்துறைன்னு வச்சுக்கிட்டு நீங்கள் டாஸ்மாக் நம்ம தான் நடத்துகிறோம், அவர் கண்ட்ரோல் வரும். இதுவே வந்து எவ்வளோ பெரிய நகை முரணது. அதுக்கு வருத்தப்படாமல் வந்து அதனால தான் அங்கே போயிடுறான். தெருவுக்கு தெரு போலீஸ் ஸ்டேஷன் வைக்க முடியாது. அப்போ நாமளே இதை சொல்ல மூலமாக ஊக்குவிக்கிறது தானே. அப்போ வன்முறை நடக்கு, பயங்கரவாதம் நடக்கு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, நம்ம என்னப்பா செய்ய முடியும்? ஒவ்வொரு வீட்லையும் கண்காணிச்சுட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி என்ன அப்புறம் அர்த்தம்? அதை கண்காணிக்கிறதுக்கு தானே அரசு இருக்குது, ஆட்சி இருக்குது, துப்பாக்கி இருக்குது, லத்தி இருக்குது, யூனிஃபார்ம் இருக்குது, சட்டம் இருக்குது. அவர்களுக்கு எதற்கு இவ்வளோ அதிகாரம் போலீஸ் கொடுக்கப்படுது? உங்களோட ஒரு போலீஸ்கார் எந்த வகையில் சார் வித்தியாசமானவர்? அவர் கையில் ஒரு கத்தியும், அவர் கையில் ஒரு லத்தியும், அவர் கையில் வந்து ஒரு துப்பாக்கியும் இருக்குது. எப்படி சட்டம் கொடுக்குது அவருக்கு?
தேவையான நேரத்தில் பிரயோகப்படுத்துறது தானே கொடுக்குது. அப்போ சட்டம் ஒழுங்கு நிலைநிறுத்தம் தான் கொடுக்குறது. எப்படி ஒருத்தர் தூக்கி ஜெயிலில் வைக்க முடியும்? ஜெயிலில் வைக்கிற அதிகாரம் எப்படி இருக்கு? நம்ம ஆர்டிகல் 19 வந்து நடமான சுதந்திரத்தை, சாரி ஆர்டிகல் 25 வந்து நடமான சுதந்திரத்தை அடிப்படை உரிமையாக்குது. நடமான சுதந்திரம், லிபர்ட்டி வந்து ஃபண்டமெண்டல் ரைட். எப்படி தூக்கி ஜெயிலில் வைப்பீங்க? ஃபண்டமெண்டல் ரைட் எப்படி காலி பண்ணுவீங்க? அப்போ சம்மந்தப்பட்ட சமூக விரோதிகளை பிடிச்சி உள்ள வைங்கிறது தானே. அப்போ அதெல்லாம் செய்யாம விட்டுட்டு இந்த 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 இப்போ கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்த ஒரு 10 நாளில் வந்து 10,000 லிட்டர் அழிக்கப்பட்டதா இல்லையா?
ஆமாம்.
அப்போ அந்த 10,000 லிட்டர் ஏற்கனவே இருந்தது தானே, வேறு வேறு இடங்களில் இருந்தது தானே. அவன் வந்து அன்னை காலில் ஒன்று எடுத்து காய்ச்சலையே, அப்போ ரொம்ப நாளாக காய்ச்சிருந்தாங்கன்னு தெரிஞ்சது. அப்போ எப்படி நீங்கள் விட்டீங்க? இது மதுவிலக்கு தடுப்புக்குன்னு தனி போலீஸ் இருக்குதா இல்லையா? ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங் இருக்குதா இல்லையா? அப்போ அவங்க என்ன பண்ணாங்க? அப்போ ஆட்சியாளர்களுக்கு சம்பந்தம் இருக்குன்னு பாமக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை எப்படி மறுக்க முடியும்? எல்லா ஊர்லையும் நடக்கிற எப்படி தெரியாமல் இருக்க முடியும்? அவ்வளோ ஊர்லையும் போலீஸ் கண்ண மூடிட்டு இருந்துச்சா? அப்போ ஒரு அமைச்சர் இந்த மாதிரியான ஒரு சிந்தனைக்கு போகிறது வந்து இருக்கிற பாழாக்கும். நாங்கள் விட மாட்டோம். முதலமைச்சர் சொல்றாரு இரும்புக்கரம் கொண்டாடுக்கணும்னு சொன்னாரா இல்லையா? விட மாட்டோம், நாங்கள் வந்து சம்மந்தப்பட்ட போலீஸார் எல்லாம் பொறுப்பு நான் சொல்லிட்டேன். நான் உடனடியாக எஸ்பி கலெக்டர் கூப்பிட்டு மீட்டிங் போட்டேன். அங்கே வந்து நடந்துச்சுன்னா நான் வந்து எஸ்பியும் அந்த சம்மந்தப்பட்ட போலீஸ்காரன் தான் பொறுப்புன்னு நான் சொல்லிட்டேன். நாங்கள் இரும்புக்கரம் கொண்டு அடக்கும்ன்றார். இவர் நான்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்றார். எது சரி?
அதிகாரிகள் தான் எல்லாத்துக்கும் பலிகடா ஆகுறாங்க, அரசியல்வாதிகள் எல்லாத்துக்கும் அப்படியே எஸ்கேப் ஆயிடுறாங்க. என்ன நடந்தாலுமே அதிகாரிகளை பலிகடா ஆக்கிட்டு.
அவர் நிரூபிக்கப்பட்டால் தானே செய்ய முடியும். நீங்கள் தொடர்பு இருக்குங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட். பாஜக சொல்லும், பாமக சொல்லும், அதிமுக சொல்லும், எல்லாருமே சொல்லுவாங்க. அவருடைய தொடர்பு இல்லாமல் நடக்குமா? அவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நடக்குமா? அது வந்து ரொம்ப லாஜிக். பட் லீகலான்னு பார்க்கணும். லாஜிக்கலை வச்சுலாம் நீதிமன்றம் செயல்பட முடியாது. புரியுங்களா? லோக்கல் எம்எல்ஏ தெரியாமல் எப்படிங்க இருக்கும்னா நீங்கள் ஆமான்வீங்க.
இல்லை சார், அரசியல்வாதிகள் அவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம் அப்படின்ட்டு எது நடந்தாலும் இனிமேல் அந்த லோக்கல் அதிகாரிகள் தான் காரணம்.
அவங்க தான் காரணம், அதிகாரிகள் தான் பொறுப்பெடுக்கணும். அவங்க காரணங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அவங்க தான் காரணம். அவங்க அரசியல்வாதிகளை சொல்லி அவங்க தப்பிக்க முடியாது. எங்கள் எம்எல்ஏ வந்து இப்படி மிரட்டுறாரு, எம்பி மிரட்டுறான்னு சொல்லி தப்பிக்க முடியாது. அப்போ நீங்கள் மாறுங்க. இப்போ எந்த எம்எல்ஏ மாறினாரு? இப்போ அந்த எஸ்பி மாறிட்டாரு, சஸ்பெண்ட் ஆகிட்டாரு, அந்த கலெக்டர் மாறிட்டாரு. இப்போ யார் பலிகடானா? அப்போ அன்னைக்கு ஒருவேளை அமைச்சரோ எம்எல்ஏக்களோ உங்களுக்கு அழுத்திருந்தாங்கன்னா முடியாதுன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. அதே டிரான்ஸ்ஃபர் தானே வந்திருக்கும், கெட்ட பேராவது வராமல் வந்திருக்கும்ல. இன்னைக்கு பண்ண டிரான்ஸ்ஃபர் தான் அன்னைக்கு வந்திருக்கும் போது என்ன செஞ்சிருப்பாங்க? ஒரு எம்எல்ஏ பேச்சை எம்பி பேச்சை நீங்கள் கேட்கல, மாவட்ட செயலாளர் பேச்சை நீங்கள் கேட்கல, கள்ளச்சாராயம் விற்கிற அனுமதிக்க முடியாதுங்க, அது யாராக இருந்தாலும் தொலைச்சு கட்டிடுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. என்ன பண்ணிடுவாங்க? டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த டிரான்ஸ்ஃபர் தான் இப்போ நடந்துச்சு. அப்போ நல்ல பேரோட ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கிருக்கலாம்ல. இப்போ கெட்ட பேரோட தான் நீங்கள் ஒரு அடக்க முடியாதவங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே பேர் உங்களுக்கு வந்து ஒரு கள்ளச்சாரத்தோட ஒழிக்க முடியலன்னு சமூகத்தில் பேர் பாருங்க, எவ்வளோ பேர் 65 பேர் செத்து போயிட்டான் அப்படின்னு கட்சிக்காரங்களும் கை விட்டாங்க. அப்படின்னு சொன்னா அதிகாரிகள் கட்டாயம் பொறுப்பு, அரசியல்வாதிகளும் கூடுதல் பொறுப்பாங்கிறது நிரூபிக்கப்பட்டா செய்யணும்.
சார், இந்த நீண்ட நாட்களாகவே தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் என்ஐஏ ரெய்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ சமீப 2 நாட்களாக முதல்ல வெஸ்ட் பெங்கால் சேர்ந்த தீவிரவாதியை கோயம்பேடில் அரெஸ்ட் பண்ணுறதை பார்க்க முடிஞ்சது. இன்னும் நேற்றுக்கு 2 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க என்ஐஏ. பாஜக இருக்கக்கூடிய பலரும் தமிழ்நாடு தீவிரவாதிகளுக்கு ஒரு சேஃப் ஹப்பாக மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்து?
இதுக்கு முன்னாடியும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. நான் வந்து தீவிரவாதிகளோட ஹப்பா அது மாறிட்டு இருக்காங்கிறத போக caa NRC நெசசிட்டி என்னங்கிறது காட்டுது. நான் அப்படி தான் பார்க்குறேன். ஒரு வெஸ்ட் பெங்கால் பயங்கரவாதி எப்படி கோயம்பேடு வருவார்? கோயம்பேடு எங்கே இருக்குது? மேற்கு வங்கம் எங்கே இருக்குது? உங்களுக்கு புரியுதா? அதை விட பாய்ச்சல் பங்களாதேஷ் பயங்கரவாதி உட்காந்துருப்பாரு. வெஸ்ட் பெங்காலை விட்டுருங்க, பங்களாதேஷ்காரர் உள்ள வந்துருவார். ஏன்னா நமக்கு வித்தியாசம் தெரியாது. அப்போ வந்திருக்கிறது யாரு, நிற்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நமக்கு வந்து கட்டாயமாக அந்த NRCயும் அந்த CAA தேவைப்படுதுன்னு நான் சொல்லுவேன். யார் அடையாளம் பண்ணி பயங்கரவாதிகள் இந்தியா முழுக்க கைது, ரெண்டு குஜராத்தில் கைது பண்ணப்பட்டால் என்ன செய்யுது? அப்புறம் அப்போ குஜராத்தில் கைது பண்ணப்பட்டால் போலீஸ் தீவிரமாக செயல்படுது, தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டால் பயங்கரவாதிகள் புகலிடமாக இருக்குது அப்படி நான் போல. அஃப்கோர்ஸ் நிறைய கைது செய்யப்படுறாங்க, இது ரொம்ப கவலைக்குரிய விஷயம், எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் நான் வந்து அதோடைய அதர் சைடு யோசிக்கிறேன். எப்படி இவ்வளவு தூரம் ஊடுருவுறார்கள், எப்படி வெளிநாடுகள்லேருந்து எப்படி வர்றாங்க, எப்படி இந்த நெட்வொர்க் போகுது, அது வந்து தமிழ்நாடு வரைக்கும் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறது யார்? புரியுது? அவர் வந்து இங்கே வர்றாருன்னா வந்து சாதாரண வந்து நிற்க மாட்டார்ல, அவர் எதுவும் பஸ் ஏறி பஸ் இறங்கி போக மாட்டார்ல, யாரோ ஒருத்தர் இங்கே காப்பாற்றுன்னு சொன்னா தானே வந்திருப்பார். அந்த ஒருத்தர் யார்? அந்த நெட்வொர்க்கை தான் நம்ம பிடிக்கும்.
ஸோ caa NRCயினுடைய தேவை இதெல்லாம்
இதெல்லாம் காட்டுது யார் வந்திருக்கா யார் போயிருக்கா. பங்களாதேசிகள், நான் சொல்லி வெஸ்ட் பெங்கால்காரங்களை விட்டுருங்க சார், பங்களாதேசிகள் தமிழ்நாட்டில் 500 பேருக்கு மேலேயாவது இருப்பாங்க, வெளிநாட்டை சேர்ந்தவர்கள்.
அதை தவிர ரோஹிங்கியா இன்ஃபில்ட்ரேஷன் வேறு இருக்குன்னு நிறைய.
அது எல்லாமே தனிக்கு நான் வந்து ஒரு குத்துமதி பண்ண சொல்கிறேன். இது என்னன்னு பெருசே போகணும்னு நமக்கு வந்து நம்ம டேட்டா அது கிடையாது, சென்சஸ் எதுவும் கிடையாது.
ஒவ்வொரு முறையும் இந்த என்ஐஏ அரெஸ்ட் நடக்கும்போது நிறைய எதிர்கட்சிகள்லாம் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அப்பாவிகளை இவங்க அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஒரு மதத்தை டார்கெட் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறாங்க, அதுவும் பாஜக அரசு அப்படின்னு அந்த குற்றச்சாட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்க.
அது ஏற்க முடியாத வாதம்னு அவங்களுக்கே தெரியும். அது சும்மா நேரத்துக்கு அவங்க வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மைனாரிட்டி அபீஸ்மெண்ட்டுக்காக சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ஒவ்வொரு கேஸ்லையுமே கன்விக்ஷன் வந்து வருது, ஒவ்வொரு கேஸ்லையுமே அவங்க ப்ரூவ் பண்ணுறாங்க, ஒவ்வொரு கேஸ்லையும் நீதிமன்றம் தலையிடுது. நீதிமன்றம் பார்க்கல. அதுதான் நான் கேட்குறேன், நீங்கள் வந்து என்ஐஏ வந்து
இந்த யூஏபிஏ சட்டத்தை அதை வச்சு இவங்க எல்லாத்தையுமே ஆட்டம் ஆடுறாங்க. யூஏபிஏ சட்டமே தவறான சட்டம், அதற்கு 2019 அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது பாஜக அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
யூஏபிஏ தப்பான சட்டம்னா எந்த சட்டம் சரியான சட்டம் சொல்லுங்கள். இந்தியாவில் மிஸ்யூஸ் பண்ணப்படாத ஒரு சட்டம் சொல்லுங்கள். இந்த ஒரு சட்டத்தை நான் கேள்விப்பட்டு மிஸ்யூஸ் பண்ணதே கிடையாது. கொடி ஏற்றலாமா இறக்கலாமாங்கிற சட்டம் வரைக்கும் மிஸ்யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. மிஸ்யூஸ் பண்ணப்படாத சட்டம் இருக்கா? அப்போ மிஸ்யூஸை ஸ்டாப் பண்ணுமே தவிர மொத்த சட்டத்தையும் ஸ்டாப் பண்ணக்கூடாது. யூஏபிஏ மாதிரி இல்லைன்னா எப்படி நீங்கள் கொண்டு போய் நிப்பாட்டுவீங்க? அவங்களோட ஆக்டிவிட்டி எப்படி தடுப்பீங்க? நீங்கள் பயங்கரவாதிகள் எப்படி நீங்கள் தடுக்கிறது?
ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்குது என்ஐஏக்கு. அதுக்கு முன்னாடி அரெஸ்ட் வாரண்ட், ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டுக்கு நீங்கள் போய் வாங்கிட்டு வரணும்.
ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கணும்ல,
இன்னைக்கு
ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கணும். பயங்கரவாதத்தை வேறு மாதிரி டீல் பண்ணணும் சார். அதை வந்து நீங்கள் சாதாரண டீல் பண்ண முடியாது. இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதல் குறைஞ்சிருக்குன்னா காமெடி கிடையாது, it's not a joke.
இவங்களுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்ததுனால தான் குறைஞ்சிருக்கு,
பின்ன அப்போ நீங்கள் வந்து பயங்கரவாதி மட்டும் இல்லை, பயங்கரவாதிக்கு தொடர்புடையவர்கள், பயங்கரவாதிக்கு ஆதரவு கொடுப்பவர்கள், பயங்கரவாதிக்கு ஆதரவு கொடுக்குறார்கள் சந்தேகப்படக்கூடாது, அவ்வளோ பேரும் போய்த்தானே, வேறு வழியே இல்லை. வேறு எப்படி செய்வீங்க நீங்கள்? எப்படி தடுப்பீங்க? நீங்கள் வந்து இந்த பக்கம் குற்றம் நடக்க விட்டுட்டு அப்புறம் செஞ்சால் பரவாயில்லையா?
விசாரிக்கப்படும்.
ஒரு குண்டு வெடிச்ச அப்புறம் ஒரு 10 பேர் கைது பண்ணணும், ஓகேன்னு சொல்லிடுவீங்களா? குண்டு வெடிப்பு நடக்கூடாமல் தானே தடுக்கணும்.
ஆமாம்,
அப்போ நீங்கள் இந்தியாவில் பாம்பே மாதிரியான சம்பவங்கள் நடக்காமல் இன்னைக்கு இருக்குன்னா அது எப்படி காரணங்கள் சொல்ல மாட்டீங்க? எப்படி சொல்லுவீங்க? யார் கிரெடிட் கொடுப்பீங்க? பயங்கரவாதிக்கும் போலீஸ்க்குமான வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. பயங்கரவாதிக்கு 99 அட்டாக் ஃபெயில் ஆகிட்டாலும் ஒரு அட்டாக் சக்ஸஸ் ஆனால் போதும், புரியுங்களா? 99 எஃபர்ட் காலி, ஒன்று சக்ஸஸ் ஆகணும். ஆனால் போலீஸுக்கு 100க்கு 100 அட்டாக்கையும் டிஃப்யூஸ் பண்ணணும். 100க்கு அவங்களுக்கு வந்து ஒரு சாய்ஸ் இருக்கும் சார். நாங்கள் வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்துருச்சு, அதுக்கு முன்னாடி ஒரு டிஜிபி வந்து இதற்கு முன்னாடி 88 தாக்குதல் நாங்கள் தவிர்த்துருக்கிறோம், 12 தான் நடந்திருக்கு, நீங்கள் மன்னிச்சு விடலாம், 12% தான் சொல்லி சொன்னால் விட்டுருவோமா நம்ம? அப்படி ஒரு பாயிண்ட்டை எடுக்க முடியுமா? ஸோ அவங்க 100% அவங்க ஃபெயில் ஆக்கணும் அதை. இப்போ ஜமேஷா முபீன் என்ன பண்ணுறதுக்காக போனார்? காரில் வந்து அம்மோனியம் நைட்ரேட்டும் இது ஆணியும் வச்சுட்டு எதுக்காக போனார்? அப்போ இதை கண்காணிக்கல. ஐபி சொல்லுது நாங்கள் அவ்வளோ ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம்னு சொல்லுது. அதனால தான் என்னையும் எடுத்து, அதனால அவர் தொடர்புடையவர்கள் 4 பேர் பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் ஃப்ரீயானு கொடுக்குற எப்படி தப்பு சொல்லுவீங்க? இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதல் நடக்கலன்னா அது ஜோக், அது சாமி புண்ணியத்தில் நடக்குதா? அஃப்கோர்ஸ் சாமி புண்ணியம் இருக்குது, பட் வந்து இதை எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
இந்த இடத்துல தான் நரேந்திர மோடி அவர்களுடைய பதவி ஏற்கிற சமயத்தில் ஸ்வேரிங் இன் செரமனி இந்த பக்கம் நடந்துருக்கு. அந்த பக்கம் ரியாசிங்கிற காஷ்மீர் பகுதியில் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. வைஷ்ணோ தேவி டெம்பிள் பக்தர்களை தாக்கியிருக்காங்க. அந்த சம்பவம் நடக்கும்போது நீங்கள் எப்படி தீவிரவாத தாக்குதல் நடக்கலை அப்படின்னு சொல்றீங்க, நரேந்திர மோடி அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்குறாங்க சார்.
கேட்கட்டும். நேற்று நடந்த ரேஷியோ இந்த நடந்த ரேஷியோ பார்க்க சொல்லுங்கள். ஒரு தலித் போராளி மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, ராகுல் காந்தி பேச்சு கவுண்டர் கொடுத்துருக்கிறாரு. மதக்கலவரங்கள் இந்தியாவில் 10 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ நடந்துச்சு? இந்தியாவில் மதக்கலவரமே நீங்கள் 2 தான் சொல்ல முடியும். ஒன்று மணிப்பூர், இன்னொன்று டெல்லி, CAA பிரச்சனை இல்லை. வேறு இந்தியாவில் எங்கே 10 வருஷத்துல எங்கே நடந்திருக்கு அப்படின்றது எவ்வளோ நடந்துகிட்டு இருந்துச்சு? இதே யூபியில் வந்து அகிலேஷ் யாதவ் ஆட்சி இருக்கும்போது நடந்துட்டு இருந்துச்சா இல்லையா?
முசாஃபராபாத்தில் நடந்திருக்கு.
பிறகு அப்போ எவ்வளோ நடந்துட்டு இருந்துச்சு? அப்போ அகிலேஷ் யாதவ் ஆட்சி பண்ணாலும் பிஜேபி குத்தம் சொல்லுவீங்க. இன்னைக்கு பிஜேபி ஆட்சி நடக்குது, ஒரு கலவரம் நடக்கல, அப்போ யார் கண்டு கொடுப்பீங்க? மொத்தமாக இந்தியாவில் கலவரமே 2 தான் நடந்திருக்கு லாஸ்ட் 10 இயர்ஸில். அதோடைய லைஃப் ரொம்ப ஷார்ட் ஆனது. அண்டு மணிப்பூர் வந்து உச்ச நீதிமன்ற தீர்ப்புனால வந்தது. அது வந்து இவங்களுடைய முயற்சி தீர்ப்புன்னு சொன்னப்பறம் அங்கே 2 கலவரம் ஆயிடுச்சு, அதையும் டிஃப்யூஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு முன்னாடி வந்து வார வாரம் ஊருக்கு ஊர் நடந்துட்டு இருந்துச்சு, அதெல்லாம் யார் சொல்லுவா?
Annamalai அவர்கள் வந்து லண்டன் பயணம் போகிறதா பேசிகிட்டு இருந்தாங்க. இதில் வந்து ரெண்டு விதமாக கேட்க விருப்பப்படுறேன். ஏன்னா அது வந்து அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை, அவர் சைட்லேருந்து எதுவும் கொடுக்கல. அப்படி இருக்கும்போதே மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த தலைவர், பொறுப்பு தலைவர் யாருன்றதை டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இன்னொன்று அவர் லண்டன் அந்த மாதிரி அது உண்மையாகவே இருந்தாலும் ஒரு 6 மாதம் லண்டன் போயிட்டார் அப்படின்னா தமிழக பாஜக எப்படி இருக்கும்? ஏன்னா அவர் கொடுக்குற ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்டும் ஒரு இம்பாக்ட் வந்து தமிழக அரசியல் ஏற்படுத்துது. அது ஒரு 6 மாதம் இல்லைன்றப்போ தமிழக பாஜகவுக்கு அது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது?
முதல்ல இது 6 மாதம் இல்லை, ஒரு 100 நாள், 3.5 மாதம் கிட்டத்தட்ட அவர் போகிறாரு. That is what I learnt. எனக்கான தகவல் வந்து அவர் லண்டன் போகிறார், அந்த பயிற்சிக்கு போகிறார். அதை நான் இதற்கு பொறுப்பு கிருப்புலாம் ஒன்றும் தேவையில்லை. அவர் அங்கேருந்தே அந்த பொறுப்பை வந்து ஹேண்டில் பண்ண கேப்பபிலிட்டி உள்ளவர். அது 24 மணி நேரம் படிப்பில்லை. காலையில் வந்து நீ 5 மணிக்கு அங்கே போயிட்டாலும் ராத்திரி 12:45 தான் ஒன்று ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுலாம் இல்லை. அண்ட் உங்களுக்கு தெரியும், இது போன்ற தலைவர்களுக்கு அவங்க உட்காந்து ஒன்று ஒன்று திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, சரிங்களா? அவர் இங்கே உட்காந்துருப்பார், ப்ரெஸ் ரிலீஸ் இங்கே வந்துட்டு இருக்கும். சிஎம்முக்கும் பிஎம்முக்கும் இந்த பக்கம் பிரைம் மினிஸ்டர் பேரில் ட்வீட் வரும், இந்த பக்கம் பிரைம் மினிஸ்டர் பேரில் அறிக்கை வரும், இந்த பக்கம் பிரைம் மினிஸ்டர் ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு இருப்பார். இதெல்லாம் பிரைம் மினிஸ்டர் பண்ணிட்டு இருப்பாரா?
They have a great team. அதுபோல் அவருக்கும் பெரிய டீம் இருக்குது. அவர் வந்து இருக்கிற இடத்துல எங்கே இருந்தாலும் பண்ணுவார். ஒர்க் ஃப்ரம் ஹோம் நீங்கள் பார்த்தது இல்லையா, அது மாதிரி ஒர்க் ஃப்ரம் லண்டனாக இருப்பார். எந்த தலைவர் எதுவும் வராது. 4 பேர் எக்ஸ்ட்ரா பார்ப்பாங்க, போவாங்க, வைப்பாங்க. annamalai அவர்கள் என்ன வேலை பண்ணிட்டு இருந்தாரோ அதை அப்படியே தொடருவார். அவர் அங்கேருந்து தொடருவார், அவ்வளோ. இதற்கு முன்னாடி அவர் அமெரிக்கா பயணம் பண்ணார். 15 நாள் வச்சுக்கோங்க. 15 நாள் இப்போ என்ன பொறுப்பு தலைவர் போட வேண்டிச்சா? இது 15 நாளுக்கு மேலே 100 நாள். அதெல்லாம் he will handle it, he is capable of.
Okay sir, எங்களோட இந்த பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி கண்ணா, thank you.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.